Hi friends, welcome to our easy cooking Tamil. நம்முடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க ரேஷன் அரிசி மாவில் இட்லி தோசை செய்து வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் உள்ள ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இட்லி மாவு அரைக்க Ration Rice எடுத்துக்குவோம். ஒரு கிளாஸ் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக அளந்துக்குங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அளந்து ஒரு கிளாஸ் போட்டுக்குங்க. 2 கிளாஸ் ஆயிடுச்சு. 3 கிளாஸ் போட்டிருக்கேன். இதோட 4 கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ அரை கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்குவோம். ரெண்டுமே ரேஷனில் வாங்கின அரிசி தான். 4.5 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் உருட்டு உளுந்து எடுத்துங்க. 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துங்க. வெந்தயத்தையும் ஊற வச்சுருங்க தனியாக. அது உடனே ஊறாது, அதுக்காக கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதோட நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறதில்ல. எடுத்திருக்க அரிசியை 4 தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கங்க. நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கங்க. நீங்கள் எடுத்துக்க ரேஷன் ரைஸில் அதிகமாக வளவளப்பு இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா உரசி கழுவி எடுத்துக்கங்க. 3 தடவை அலசி எடுத்துட்டோம். 4வது டைமும் தண்ணி ஊற்றிக்குங்க. இது 4 தடவை அலசினோன்னே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதை வடிகட்டிட்டு இப்போ 5வது தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது 2 மணி நேரம் ஊறினா போதும். மொத்தம் 4.5 கிளாஸு. 4.5 கிளாஸுக்கு 1 கிளாஸ் உருட்டு உளுந்து எடுத்துக்கங்க. இதுவே நல்லா பஞ்சு போல் இட்லி வரும். இதையும் எடுத்து ஊற வச்சுக்குவோம். 2 தண்ணி அலசி ஊற்றிட்டு 3வது தான் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இது ஒரு 3/4 மணி நேரம் ஊறட்டும். டேபிள் தண்ணி சேர்த்துட்டு ஓட விடுங்க.
வெந்தயம் போட்டு 2 நிமிஷம் ஓடட்டும். ஓடுச்சுன்னா அது நல்லா மசிஞ்சு வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்குவோம். வெந்தயம் நல்லா மசிஞ்சிருச்சு. இட்லி மாவுக்கு ஐஸ் வாட்டர் வச்சு தான் ஊற்றுவேன். இப்போ கல் சூடாகாது, இட்லி நல்லா வரும். 2 நிமிஷம் கழிச்சு எடுத்து வச்சு உளுந்து சேர்த்துக்குங்க.
உளுந்து போட்டு ஒரு 2 நிமிஷம் ஓடட்டும். ஓடணுன்னா கொஞ்சம் வலிச்சு விட்டுக்குங்க, இல்லைன்னா பருப்பு தேங்கி நிற்கும். கொஞ்சம் கொஞ்சம் மறுபடியும் தண்ணி ஊற்றுங்க. மாவு கெட்டி ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இறங்க. 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு 5 நிமிஷம் ஓடட்டும். அரை மணி நேரமாக மாவு ஓடி மசிஞ்சிருச்சு. நல்லா நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். உளுந்து மாவை அரைச்சி எடுத்து வச்சுட்டோம்.
இப்போ கிரைண்டரில் விட்டாமல் தண்ணி ஊற்றிக்கங்க.
இப்போ தண்ணி ஊற்றிட்டு 2 மணி நேரமாக ஊறின அரிசியை போட்டுங்க. அரிசி 2 மணி நேரத்தில் எப்படி ஊறிருக்குன்னு பாருங்க. இதை சேர்த்துக்குங்க கிரைண்டரில்.
தண்ணி சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் ஓடட்டும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து வலிச்சு விட்டுருங்க. வலிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. மாவு 25 நிமிஷத்தில் நல்லா மசிஞ்சு இருந்துருச்சு அரிசி மாவு. அதை வலிச்சு எடுத்துக்கங்க. உளுந்து மாவு அரை மணி நேரம், அரிசி மாவு 25 நிமிஷம் ஓடி இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான்.
தண்ணி சேர்த்து தண்ணி எடுத்துக்கங்க.
அரிசி மாவு ஓடுறப்ப உப்பெல்லாம் போட்டுட்டோம், எடுத்துக்க வேண்டியதான். நல்லா கரைச்சிக்கங்க, கை போட்டு கரைச்சிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இட்லி. இப்போ உளுந்து மாவு கரைச்சி ஒரு செம்படத்தில் ஊற்றி வச்சிட்டோம். முக்கால் செம்படம் ஊற்றி வச்சுக்கோங்க. முக்கால் அளவு இருக்கணும், அப்போ தான் பொங்கி மேலே வரும். இப்போ மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடி ஒரு 6 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். 6 மணி நேரம் கழிச்சு எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் இப்போ இட்லி ஊற்றுவோம். லைட்டாக கலக்கி கொடுத்துங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரேஷன் ரைஸில் தான் அரைச்சி எடுத்துருக்கோம். இதை இப்போ இட்லி ஊற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கலந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க.
அடித்தட்டு இட்லி ஊற்றுறதுக்கு மட்டும் கொஞ்சம் பெரிய துணியாக கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இட்லியை க்ளோஸ் பண்ணி வைக்கிற அளவுக்கு துணியை கட் பண்ணிக்கங்க. வெந்துட்டுருக்கப்ப மேத்தட்டில் உள்ள தண்ணியெல்லாம் இதில் படாது. பட்டுச்சுன்னா அந்த துணியில் தான் படும். இந்த துணி இட்லியில் பட்டுச்சுன்னா கொல கொலன்னு இருக்கும், அதை யாரும் சாப்பிட மாட்டாங்க. மூடி வச்சுருங்க. அடுப்பு நல்லா வேகமாக விதைய விட்டுருங்க. மூடி வச்சுருங்க. ஒரு 8 நிமிஷம் ஆகட்டும், பாயில் ஆகிடும். 8 நிமிஷம் ஆகிடுச்சி. இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், இட்லி நல்லா இருந்துச்சு. இப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு இட்லியில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். மாவு ஒட்டலை, இட்லி வெந்துருச்சு. இப்போ தட்டில் கொட்டி எடுத்துருவோம். இட்லி தட்டை கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிங்க. இந்த பாருங்கள், இட்லி நல்லா வந்திருக்கு. இட்லி நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. ஃபுல்லாக Ration Rice தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்க, எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரேஷன் அரிசி மாவில் தோசை சுடுவோம். அதில் கொஞ்சோண்டு தண்ணி கலந்துக்குங்க. மாவில் கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி கலந்துக்குங்க. அப்போ தான் தோசை சுட நல்லா வரும். கலந்துட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒயிட் கிளாத்து, சின்ன துணி ஒயிட் கிளாத்தை ஒன்று எடுத்து நல்லா தொடச்சிருங்க. இதில் ஆல்ரெடி ஊற்றிருந்தோம்னா தோசை அதில் உள்ள எண்ணெயெல்லாம் அதில் ஒட்டிக்கிட்டு நமக்கு தோசை ஊற்ற வராது. அதனால் ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அந்த ஒயிட் கிளாத் உறிஞ்சிரும். இப்போ தோசை ஊற்றுங்க, நல்லா வரும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால நல்லா தோசை நல்லா வந்துடும். நல்லா சுடுறதுக்கு நல்லா வரும். அவ்வளோதான், தோசை ரெடி ஆயிடுச்சு. ரேஷன் அரிசியில் செஞ்ச தோசை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி தோசை வெங்காய சட்னி இதனோட இது கூட கொஞ்சம் மலைப்பூண்டில் செஞ்ச ஊறுகாய் சேர்த்துக்குவோம். இதையும் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வீட்டில் செஞ்ச ஊறுகாய் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். எல்லா வீடியோஸும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.